மனசு சொல்ற பேச்சை கேட்பாங்க, ஆஹ் புத்தி சொல்ற பேச்சை பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. என்னைக்கு அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை யாராவது வந்து சீண்டி பாக்குறாங்களோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வெகுண்டு எழுவாங்க, எரிமலை மாதிரி வெடிப்பாங்க. ஆனா பொதுவாகவே rishabam வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் இருக்காங்க. என்ன வந்து நேரம் காலம் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஸ்ட்ரகிளிங் இருக்கு. தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வருமானம், தொழில் நல்லா நல்ல தொழில் ஓடுதுங்க, அப்ப வருமானம் என்ன ஆட்டோமேட்டிக்கா நல்லா தானே இருக்கும். ஸோ நல்ல வருமானம் அப்படின்றது அமையும், கவலைப்பட வேண்டாம். tamil talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே வந்து பாருங்க சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். tamil talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம வரிசையா பார்த்திருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷப ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். ஜென்ரலா இந்த rishaba rasi அப்படின்னாலே கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் கவர் ஆயிடும். அதே மாதிரி ரோஹிணி மிருகசிரீஷம் கவர் ஆயிடும். இந்த நட்சத்திரங்கள் கவர் ஆயிடும். ஸோ இந்த ரிஷப ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே அன்பானவர்கள், அழகானவர்கள், ரொம்ப லவபிள் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப ரொமான்டிக்கான பர்சனாலிட்டிஸ். அதாவது அழகு வந்து ரொம்ப மேலோங்கிறது rishabam. மனசு சொல்ற பேச்சை கேட்பாங்க, ஆஹ் புத்தி சொல்ற பேச்சை பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. ஆஹ் ரொம்ப லவபிள், ரொம்ப ரொமான்டிக் அப்படின்றதுனால லவ் அவங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கும். ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் வந்து ஃபெயிலியர் நோக்கி போகும். அப்படியே மிஞ்சி அந்த லவ் பண்ண பர்சனாலிட்டிஸே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா லைஃப் வந்து பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் ரிஷபராசி நிறைய பேர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பா போய் முடிஞ்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு செலக்ட் பண்ண தெரியாது. ஏன்னா புத்தி சொல்ற பேச்சை எப்பயுமே கேட்க மாட்டாங்க. என்னம்மா சாப்பிட்டியம்மா, நல்லா இருக்கியம்மா, என்னம்மா நல்லா சாப்பிடுமா, என்னம்மா இப்படி ஹெல்த்தை பாத்துக்குமா, அப்படி ரெண்டு வார்த்தை பேசினா போதும் அப்படியே ஃபிளாட். அதுதான் வந்து rishabam. ஆனா என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு இன்னொரு ஹிடன் கேரக்டர் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை என்னைக்குமே கெட்டு போகக்கூடாது. என்னைக்கு அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து கெடுதோ, என்னைக்கு அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை யாராவது வந்து சீண்டி பாக்குறாங்களோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வெகுண்டு எழுவாங்க, எரிமலை மாதிரி வெடிப்பாங்க. அவங்க யாரு அப்படின்றத ப்ரூஃப் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்தினோட ஒரு உள்ளூர்ந்த ஒரு கேரக்டர், உள்ளார்ந்த கேரக்டர், ஹிடன் கேரக்டர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட பிளானட்ரி பொசிஷன் நான் சொல்லிடுறேங்க. அதே மாதிரி அந்த கிரக பெயர்ச்சியும் நான் சொல்றேன். அப்படி சொல்லி சொன்னாதான் உங்களுக்கு நாங்க கரெக்டா சொல்றோம் அப்படின்னு தெரியும். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, என்னங்க போங்க எல்லா அஸ்ட்ராலஜிஸும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, ஆனா பெருசா நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒருத்தவங்களாவது கமெண்ட் பண்றீங்க. ஆக்சுவலி என்னன்னா நடக்காததுக்கு காரணம் உங்களோட தசா புத்தி பார்க்கணுங்க. அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பும் பார்க்கணும். எனிவே இப்ப நேரா வந்து நம்ம வந்து விஷயத்துக்கு வந்துடலாம். இப்ப rishabam, ரிஷபத்துல வந்து பாருங்க, லக்னத்திலேயே வந்து செவ்வாயும் குருவும் இருக்காரு. இதை வந்து இன்னொரு பேரு ராஜயோகம், குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்துல இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆவணி மாதம் பத்தாம் தேதி என்ன பண்ணுவாரு, ஜென்மத்துல இருக்க செவ்வாயும் குருவும் ஒன்னா இணைஞ்சிருக்காங்க பாத்தீங்களா. செவ்வாய் மட்டும் தனிச்சு போயிட்டு ரெண்டாம் பாவத்தை உட்காரு. அந்த ரெண்டாம் பாவம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது யோசிச்சு உட்காரணும். செவ்வாய் இருக்கிறதுனால, அதாவது யோசிச்சு பேசணும். ஆஹ் சண்டை கிண்டை ஏதாவது போடுறதுன்னா யோசிச்சு போடணும், நம்ம தான் மாட்டிப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கர கோவம் வரும், குரோதத்தாவும் அப்படியே வாயிலேயே கக்குவோம் நெருப்ப. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. பொதுவா rishabam எப்படி அன்பானவர்கள், அந்த மாதிரி அன்பாவே பேசுங்க. இந்த மாதத்தையும் உங்களோட நேச்சுரல் கேரக்டர் லூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து பாருங்க நாலாம் பாவம். நாலாம் பாவத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. புதன் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நாலாம் பாவத்துல இருக்க சுக்கிரன் வந்து அஞ்சாம் பாவத்துக்கு போவாரு. அஞ்சாம் பாவம் போயிட்டு கேதுவோட இணைவாரு. சுக்கிரன் நீச்சமாகறாரு, கேது பாபரோட இணைகிறார். பொதுவா சுக்கிரன் நீச்சம், அதுவும் பாபரோட இணையிறது அப்படின்றது கொஞ்சம் நெகட்டிவ் தான், பெருசா பயப்பட வேண்டியது இல்லை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பத்தாம் பாவம், பத்தாம் பாவம் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பதினோராம் பாவத்துல ராகு இருக்காரு. இதுதாங்க உங்களோட பிளானட்டரி பொசிஷன். சரி, இப்ப இந்த புதன் வக்ரம் ஓகே, அதனால பெருசா ஒன்றும் நெகட்டிவ் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இப்ப வந்து சூரியன், சூரியன் நாலாம் பாவத்துல இருக்கிறது நம்மளுக்கு என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடு ஏதாவது வாங்கலாம்னு பிளான் பண்றோம், வாங்கிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிலம் ஏதாவது வாங்கலாம்னு பிளான் பண்றோம், வாங்கிடலாம். Next year two thousand twenty ஃபைவ்க்குள்ள நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஏன் next year two thousand twenty five என்ன ஆகுது, ஒன்றும் பெருசா இல்லைங்க. நெக்ஸ்ட் இயரும் rishabam உங்களுக்கு கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் குரு பயிற்சி போது உங்களுக்கு என்ன ஆவார், குரு பகவான் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம், இப்ப ஜென்ம குருல இருக்கவர் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்காருவார். அது இன்னும் கொஞ்சம் ஃபேவர் தான். ஆனா பொதுவாகவே rishabam வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் இருக்காங்க. என்ன வந்து நேரம் காலம் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஸ்ட்ரகிளிங் இருக்கு. இந்த குரு பயிற்சியில ஜென்ம குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. ஆனா அவரோட பார்வை தான் நம்ம பேசிக்கா நிறைய எடுக்கணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இயர் குரு பயிற்சி நம்மளுக்கு சாதகமா இருக்கு. ஆனா கேது வந்து பெருசா சாதகமா இருக்க மாட்டாரு. அப்ப நம்ம வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா இந்த நெக்ஸ்ட் ராகு கேது பயிற்சிக்குள்ள எல்லாம் பிளான் பண்ணிடுங்க. வீடு கட்டணும், அதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது வந்து முன்னாடியே உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றேன். ஸோ ஓகே, இப்போ இந்த மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பத்து நாள் நம்ம எல்லாமே செய்யலாம். கடைசி பத்து நாள் பாஞ்சு நாள் என்ன ஆகுது, சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகுறாரு இல்லைங்களா? அதாவது எட்டாம் தேதி பயிற்சி ஆகி போயிடுறாரு. அந்த எட்டாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து சுக்கிரன் நீச்சம் இல்லை அப்படின்றால we can do. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கொஞ்சம் நல்லா செக் பண்ணி வாங்கிக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கணும். தாயார் வழி உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடு அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ தாயாரோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது rishabam. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அது வந்து ஒரு குறைபாடுன்னு வரதை நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுல வந்து பெருசா குறைபாடு வராது. சும்மா ஒரு ஜுரம், தலைவலி, ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் போவாங்க, மாத்திரை சாப்பிடுவாங்க. அப்படி ஆல்ரெடி தாயாரோட உடல்நிலையில நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு எட்டாம் தேதிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகே, புது வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, அதே மாதிரி புதுசா தொழில் நடத்துறான்னு நினைக்கிறேன், புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா செய்யுங்க. அதுக்கு ஏத்த காலகட்டம் தான் இந்த ஆவணி மாத காலகட்டம். இப்போ ஜென்ரலாவே பாருங்க, இந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி என்ன கொடுத்துச்சு, அதாவது அடுத்த மே மாசம் வரைக்குமே நிறைய ரிஷப ராசிஸ் வந்து ஒரு ஆசிலேஷன்ல இருக்காங்க. இடம் மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் பண்ணலாம்னு இருக்கேங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம். ஆனா என்ன அப்படின்னா நல்லா அனலைஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா, இப்பதான் நான் கத்துட்டு இருக்கேன், இல்ல எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அந்த தொழில, I can do it, எனக்கு அதுல வந்து நெளிவு சுழிவு தெரியும், அதுல பிளஸ் நெகட்டிவ்ஸ் தெரியும் அப்படின்னா நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஊரை விட்டு வெளியூர் போறீங்க அப்படின்னா பொதுவாகவே ரிஷபத்துக்கு பெரும்பாலும் இடமாற்றம், தொழில் மாற்றம் இந்த வருஷம் அடுத்த மாசம் மே மாசம் வரைக்கும் இருக்கதான் செய்யுது. ஆனா என்ன அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி ஒரு புது ஊருக்கு போறோம், அங்க போய் புதுசா தொழில் செய்யறோம்னா ஆல்ரெடி இருக்கிற வேலையை விட்டுட்டு போற மாதிரி இருந்தா ஒரு லாங் டேர்ம் லீவுன்னு எடுத்துக்கோங்க. அங்க போய் பார்த்து நல்லா செட் ஆன பின்னாடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ம குரு அப்படின்னால புதுசா ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த மாசம் ஃபேவரா தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? சோ தொழில்ல முன்னேற்றம், புது வண்டி வாகனம், தொழில்ல முன்னேற்றம் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வருமானம், தொழில் நல்லா நல்ல தொழில் ஓடுதுங்க, அப்ப வருமானம் என்ன ஆட்டோமேட்டிக்கா நல்லா தானே இருக்கும். ஸோ நல்ல வருமானம் அப்படின்றது அமையும், கவலைப்பட வேண்டாம். ஸ்டூடெண்ட்ஸ் ஆஹ் அதே மாதிரிங்க இந்த ரிஷபத்துக்கு வந்து பாருங்க ஒரு சின்ன லெவல்ல பாராட்டு. நிறைய ரிஷப ராசி என்பது பாருங்க நிறைய டேலண்டடா இருப்பாங்க. ஆனா அவங்களோட திறமை எப்படி இருக்கும்னா, ஒரு கிடத்து ஒரு குடம் குடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடத்துக்குள்ள விளக்கு மாதிரி இருக்கும். அவங்களோட வெளிச்சம் வந்து வெளியே தெரியவே தெரியாது. ஆனா இந்த ஒரு நெக்ஸ்ட் மே மந்த்துக்குள்ள வந்து பாருங்க நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாராட்டு, ஒரு மாலை, ஒரு மரியாதை அப்படின்றது பெரிய லெவல்ல இல்லைனாலும் சின்ன லெவல்லையாவது கண்டிப்பா வருங்க. ஸோ அது ஒரு பிளஸ் மே மந்த் வரைக்குமே. நான் இந்த மாதத்தோட கூட பின்னாடி என்ன வருது அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பிள்ளையாப்பா, இந்த பிள்ளை ஒண்ணுமே படிக்காதே, இதுக்கு புத்திசாலித்தனமே இல்லைன்னு இல்லை நினைச்சேன், இது என்னப்பா இப்படி படிக்குது, இது என்ன என்ன மாயமோ மந்திரமோ தெரியலையே அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய ஒரு பாராட்டு. அதை பாராட்டுன்னு எடுத்துக்கலாம், பொறாமன்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாராட்டு உங்களுக்கு வருங்க. அதாவது உங்க வீட்டுல ரிஷபராசி பிள்ளைங்க இருக்குங்க, அதாவது ரிஷபராசி பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ரிஷபராசி அம்மாக்கள் அவங்களுக்கு பிள்ளைங்களா இருந்தாலும் இந்த பாராட்டு அப்படின்றது நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைங்க ரீதியா ஒரு மனசு திருப்தி அப்படின்றது ரிஷபராசி அம்மாக்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பும் இருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க. ரிஷபராசி அம்மாக்கள் மட்டும் இல்ல, ரிஷபராசி அப்பாக்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த புதன் வக்ரகதி அடையிறதுனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெல் டேஸ் போதும். பட் இருந்தாலும் ஃபிஃப்டீன் டேஸ் பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், பெருசா யார்கிட்டயும் ஆர்கியூ பண்ண வேண்டாம், பெருசா யார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ என்ன என்ன பேசிட்ட, நீ ஒரு வார்த்தை பேசிட்ட நான் பத்து வார்த்தை பேசுவேன், நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன், அதெல்லாம் செய்ய வேண்டாம். காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து குரோதத்தை தூண்டி விடுவாரு, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. குழந்தைங்க ரீதியா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க, அடமெண்ட் ஒரு பிஹேவியர் அப்படின்றது பிள்ளைங்க கிட்ட இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அது கொஞ்சம் தட்டி கொடுத்து ஒண்ணும் இல்லை கண்ணு அப்படின்னு நல்லபடியா பேசி நீங்க சமாளிக்கிற பாருங்க. ஆக்சுவலி இந்த காலகட்டத்துல நீங்க கத்துனீங்களான்னா அவங்களும் திருப்பி கத்துவாங்க, நீங்க ஒரு கோல் எடுத்தீங்களான்னா அவங்க ஒரு பென்சில் எடுப்பாங்க உங்களை அடிக்கிறதுக்கு. ஸோ அதனால ஸ்மூத்தா போகும். ஓகேங்களா? அது பிள்ளைங்க வளர்ந்த பிள்ளையோ இல்லை சின்ன பிள்ளையோ அந்த மாதிரி ஒரு இருக்கும். ஓகே, சுக்கிர நீச்சம். சுக்கிர நீச்சம் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு என்ன ஒரு படிப்பினை ஏற்படுத்துவார். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா குருவே நம்மளுக்கு ஒரு படிப்பினை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப நிறைய சேலஞ்சஸை கொடுக்குறாரு, நம்ம யாரு அப்படின்னு நம்மளுக்கு புரிய வச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இந்த சுக்கிர நீச்சம் என்ன பண்ணுவாருன்னா, நம்மளை சுத்தி நம்ம நிறைய பேர் கூட பழகுவோம், எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நினைப்போம், வெள்ளேந்தியா எல்லார்கிட்டயும் பழகுவோம். ஆனா அப்படி கிடையாது. சுக்கிர நீச்சமான காலகட்டத்துல அவங்க யாரு, உங்களை சுத்தி யார் யார் என்னென்ன கலர்ல இருக்காங்க. நம்ம பொதுவா rishabam வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் கண்ணாடி போட்டுட்டு தான் எல்லாரையும் பாக்குறது, இல்லைன்னா ஒரு பச்சை கலர் கண்ணாடி போட்டு பாக்குறது. நம்ம என்ன கலர் கண்ணாடி போட்டிருக்கோமோ அதே கலர்ல தான் மத்தவங்க தெரிவாங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு பச்சை கலர் கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க, நல்லவங்க நீங்க நல்லவங்க, அதனால எல்லாரும் நல்லவங்கன்ற கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இந்த சுக்கிர பகவான் நீச்சமாவறத எங்க பாருப்பா, எதிர் வீட்டுக்காரங்க நீ நல்லா பேசுறப்பா அவங்க சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரவங்க நீ இவ்வளவு நம்புற இல்லப்பா அவங்க சரியில்லை, உங்க உங்க வீட்லயே உங்க அங்காளி பங்காளி நீ எவ்வளவு நம்பி எல்லா விஷயத்தையும் செய்யற, எல்லாமே செய்யற, அவங்க பார் சுத்தமா உன் மேல கன்சர்ன்டே இல்லை, அவங்க வந்து உனக்கு துரோகம் தான் நினைக்கிறாங்க அப்படின்னு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர நீச்சமா இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி பாருங்க, இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழில மேன்மை, முன்னேற்றம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வருமானத்துல திருப்தி, கல்யாணம், காட்சி இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க பண்ணலாமா அப்படின்னு கேட்டா சுக்கிர நீச்சமா இருக்கே பேச்சுவார்த்தை நடத்துங்க. கல்யாணம் வந்து சுக்கிரன் நெக்ஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் அந்த நீச்சத்துல இருந்து உச்சமாவார், அப்போ வந்து கல்யாணத்தை பண்ணிக்கலாம். நாலு கிழமை கோளு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். குழந்தைக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தை இனிமே பலிதமாகுமா? தாராளமா மருத்துவ செலவுனால பலிதமாகும். ஆன் the whole ரிஷபத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவத்தை குறைச்சிட்டு வெள்ளேந்திய மத்தவங்களை நம்புறதை விட்டுட்டு சின்ன சின்ன ஒரு மா மாறுதல்களையும் மாற்றல்களையும் உங்களோட ஒரு ஆக்டிவிட்டீஸ்லயும் உங்களோட லைஃப் ஸ்டைல்லையும் நீங்க இன்டியூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆவணி மாதம் அருமையா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க பத்து விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அதுல எட்டு நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓட அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.